ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா பார்த்தீங்கன்னா, பிரியாணி செய்கிறதுக்காக வந்து நெய் ஊற்றிருக்கேங்க. வீடியோ எடுக்கிறதா ஐடியா இல்லை, சரி இதை ஒரு எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து சண்டேங்க. இன்றைக்கி பசங்க பிரியாணி கேட்டாங்க அப்படிங்கிறதுனால வந்து சரி இன்றைக்கி பிரியாணி செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்ட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நெய் எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ ஒன்று, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை போட்டிருக்கேங்க. தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள் போட்டிருக்கேன். இப்போ பொரிஞ்சோடனே வெங்காயத்தை வந்து கொட்டிக்கலாங்க. பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம்லாம் சுருங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒவ்வொன்று போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை வந்து வெங்காயத்தோட சேர்த்து இப்போ நல்லா வணக்கிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்கிறேங்க. ஒரு 1.5 கிலோ அளவுக்கு செய்கிறேன். பாருங்கள், நல்லா வணக்கிக்கலாம். சிம்மில் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி வணங்கி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து ஆஞ்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து போட்டுக்கலாங்க. போட்டு இதையும் சேர்த்து நல்லா புதினா கொத்தமல்லியெலாம் நல்லா வதங்கி சுருங்கி வரணுங்க. அந்தளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். நான் வந்து அடுப்பில் தாங்க செய்யலான்னு பார்த்தேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்புலேயே செஞ்சிட்ருக்கேன். ஆனாலும் பாத்திரம் பெரிய பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ தக்காளி இருக்குங்க, அந்தளவுக்கு வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கி சுருண்டு வரணும், நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், தக்காளி பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி இங்கே பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து நம்ம போட்டுக்கலாங்க. சிக்கனை வந்து மசாலாவோடு போட்டு வதக்குனாதாங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். நல்லா கறியில் வந்து எல்லாம் உரைக்கும். அதனால் வந்து சிக்கனை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து இதோடு போட்டு சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து வெந்து வருதுங்க. இப்போ வந்து இந்த கறிக்கு இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டு கிண்டிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாத்தூளுங்க. நாங்கள் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இப்போ தனி மிளகாத்தூள் வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் பசங்க ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப கம்மியாகவும் சாப்பிட மாட்டாங்க, மீடியமாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து தனி மிளகாத்தூள் போட்டேங்க. பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா வந்து லைட்டாக போட்டுக்கலாங்க கொஞ்சமாக. பார்த்திங்கன்னா கரம் மசாலா பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக ரொம்ப லைட்டாக போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் போட்டால் போதும். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா இப்போ வந்து இதிலேயே வதங்கி வரணுங்க.
ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மசாலா சேர்ப்பாங்கங்க. நாங்கள் வந்து இதை தாங்க சேர்த்து வந்து பிரியாணி செய்வோம். நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கல்ல, அந்த மசாலா தாங்க நாங்கள் சேர்த்து பிரியாணி செய்வோம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா லெமன் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட லெமன் இல்லைங்க, பழைய லெமன் தான் இருந்துச்சு. சரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிழிஞ்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தயிர் லைட்டாக சேர்த்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு மட்டும். நம்ம தக்காளி எவ்வளோ சேர்த்துருக்கோம், எலுமிச்சை எவ்வளோ சேர்த்துருக்கோங்கிறத பார்த்துக்கிட்டு தயிர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் தயிர் வந்து ஒரு பாக்கெட் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுறணுங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்து அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து எவ்வளோ அரிசி எடுத்துருக்கணும், நாங்கள் வந்து துளசி அரிசி தாங்க சேர்த்துக்குவோம். அதுக்கு தகுந்த அளவு வந்து தண்ணி எடுத்து தனியாக காய வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஊற்றுனோடனே கொதிச்சிரும் இல்லைங்களா? அதனால பார்த்திங்கன்னா பாருங்க, இப்போ வந்து தண்ணியை சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா டக்குன்னு கொதிச்சிரும், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தண்ணி ஊற்றுனோடனேமே கொதி வருது பாருங்கள். டக்குன்னு கொஞ்சம் வேலை முடியுங்க. பசங்க வேறு பசிக்குதுன்னு சொன்னாங்க. மணி 12:30 மணிக்கு மேலே ஆச்சுங்களா? அதனால் வந்து சரி கொஞ்சம் சீக்கிரமாக சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதால வந்து செய்யணுங்க. பசங்க சாப்பிட்றதுக்காக தானே செய்கிறோம், டைமிங்க்கு செய்யணும். அதனால் பார்த்திங்கன்னா காய வச்சு தண்ணியை ஊற்றிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா எல்லாம் கொதித்து வந்துருச்சு பாருங்கள். எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஃபுல்லாக கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுரு வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன் அரிசி. இந்த அரிசியை வந்து நான் பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு வற்றி வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சாப்பாடு ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே தம் போட்டு வைக்கலாங்கிறதுக்காக மூடி வைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்டு முடிச்சுட்டு சாப்பாடு திறந்துட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு எடுத்தால் போதுங்க. பெருசாக தம் போட்டு ரொம்ப நேரம் வைக்கணுங்கிறதுலாம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் தாங்க வைப்பேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் சாப்பாடு எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு. இப்போ இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா ஈரல் வாங்கிட்டு வந்தேங்க. ஒரு ½ கேஜி ஈரல் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து அப்படியே பெரட்டுறேங்க. இங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், அப்படியே கிரேவி மாதிரி வச்சா தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈரல் கிரேவி வந்து செஞ்சேங்க. அதுவும் அப்படியே சைட் பை சைடாக செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் பெண்டிங் இருக்குங்க. அதை முடிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சுதுங்க. சில்லி போடுறதுக்காக வந்து கறி வந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்கள்கிட்ட ஈரல் காமிச்சேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சில்லிக்கு தேவையானதை வந்து நான் பிசைஞ்சு வச்சுட்டேங்க. நான் வந்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட காமிக்கல, நான் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். பசங்க பசிக்குதுன்னு சொல்லவும் ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எண்ணெயை காய வச்சு நம்ம வந்து சில்லியை பொரித்து எடுத்தால் பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், சில்லி வந்து போடுறேன், ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேங்க. இது வந்து கார்த்திகை மாதம் இல்லைங்க, முன்னாடியே எடுத்த வீடியோ. ஆனால் வந்து இப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். எடுத்து வச்சுருந்த வீடியோ எடிட் பண்ண டைம் இல்லை, இப்போ தான் எடிட் பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ எடுத்ததுன்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருக்காங்க, அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கறிலாம் சாப்பிட்றதில்ல. இது வந்து முன்னாடியே எடுத்த வீடியோ, அப்படியே இருந்துச்சுங்க எடிட் பண்ணாமல். அதனால் வந்து இப்போ தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். எங்களோட சாப்பாடு சண்டே சாப்பாடு காம்பினேஷன் எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நான் செஞ்ச பிரியாணி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், சில்லி போட்டேன், நல்லா வெந்துட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, மாவு உதிராமல்.
இந்த சில்லி வந்து இந்த மாதிரி மாவு உதிராமல் எப்படி போடுறதுன்னு வேணும்னா சொல்லுங்கள். நான் வேணா வீடியோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த அளவில் மாவு போட்டால் கரெக்டாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. பாருங்கள், சில்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகலங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஏதோ நமக்கு தெரிஞ்ச சமையலை செஞ்சு சண்டேவை முடிக்க வேண்டியதாங்க. சண்டே சூப்பராக போணுச்சுங்க எங்களுக்கு. பாருங்க, பிரியாணி, சிக்கன் சில்லி, ஈரல் ஃப்ரை, ஆனியன் ரைத்தா. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? மாவு கொஞ்சம் கூட உதிராமல் அப்படியே பாருங்கள் எப்படி ஊற வச்சு போட்டேங்க. ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இப்போ வந்து போட்டு முடிச்சாச்சுங்க. பசங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய பையன் தாங்க பார்த்தீங்கன்னா பிரியாணி லவ்வர். பிரியாணினா அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. டெய்லி பிரியாணி கொடுத்தாலே எங்கள் பெரிய பையன் வந்து சாப்பிடுவான். எங்கள் சின்ன பையனுக்கும் அப்படி தான் பிரியாணினா பிடிக்கும். பாருங்க, எங்கள் பெரிய பையனுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேங்க. ஒரு 1.5 கிலோ அளவுக்கு செஞ்சேங்க. அரிசி 1.5 கிலோ, கறி 1 கிலோ போட்டு செஞ்சேங்க பிரியாணி. எங்கள் பையன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட உக்காந்திட்டாருங்க. பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்களாம், நல்லா இருக்குங்களாம். அதனால் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகேங்க. எங்களோட சண்டே காம்பினேஷன் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Tata, bye bye.